Theiveega Ennangal அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. சென்னையில இருக்கின்ற கோவில்கள்ல ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படி நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்தா ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோமோ அந்த வகையில தான் சென்னை தியாகராய நகர், அதாவது டி நகர்னு சொல்லுவோம்ல, இந்த இடத்துல வெங்கட் நாராயணா ரோட்டில் இருக்கின்ற இந்த பெருமாள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாலே திருப்பதிக்கு போன பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. இந்த கோவிலுக்கு நம்ம சென்று வரும் பொழுது வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருக்கிறவங்களும் சரி செல்வ வளத்தோடு வாழலாம். எப்படி நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்தா ஒரு மாற்றம் ஏற்படுமோ அதே மாதிரிதான் சென்னை டி நகர்ல இருக்கின்ற இந்த வெங்கட் நாராயணா ரோட்டில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு நம்ம போகும் பொழுது நமக்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தினமும் இந்த கோவில்ல போயிட்டு தரிசனம் செய்யும் பொழுது பெருமாளுக்கு உகந்த துளசியை வாங்கிட்டு போகலாம். அந்த வகையில தான் இன்னைக்கு நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். பெருமாள் கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்தா நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படாதான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில சென்னையில இருக்கின்ற நமக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்பவுமே நிறைய உன்னதமான ஒரு பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். நம்ம போயிட்டு வரும் பொழுது காலையில நீங்க எப்பொழுதும் போல சென்னையில டி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டீங்கன்னா அங்கிருந்து இந்த கோவிலுக்கு நீங்க வந்துடலாம். நீங்க நடந்தும் வரலாம், இல்லைன்னா ஆட்டோலையும் வரலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய நீங்க வண்டியவும் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். நேரங்கள் தான் இப்ப நம்ம பாக்குறோம். தரிசன நேரம் என்ன அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். மிகவும் முக்கியமானது இந்த பதினோரு மணில இருந்து பதினொன்னே முக்கால் நேரம் வரைக்கும் இருக்கு பாருங்க. இந்த நேரம் தான் நெய்வேத்திய பிரேக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நமக்கு இந்த நேரத்துல சுவாமியை பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கிற இந்த முக்கால் மணி நேரத்துல நம்ம வந்து வெளியே காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால இந்த இடத்துல இப்படி கேட் போட்டுட்டாங்க. மற்றபடி நம்ம வெளியே அந்த இடத்துல யாரெல்லாம் தரிசனத்துக்கு வராங்களோ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த நேரத்துல சுவாமிக்கு உண்டான ஸ்லோகங்கள் சொல்லலாம், மந்திரங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நாராயணனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கொண்டே வரும் பொழுது விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். பெருமாள் வழிபாடு நம்ம செய்வதற்கு உகந்த நாட்கள் நேரங்கள் அப்படின்னு இருக்கு. சனிக்கிழமை நம்ம எப்பொழுதுமே செய்வோம். அந்த வகையில சனிக்கிழமை ஏகாதசி நாட்கள்ல பெருமாளை தரிசித்தால் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நீங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னா அனைவரும் தவறாமல் டி நகர்ல இருக்கின்ற இந்த வெங்கட் நாராயணா தெருவில் இருக்கின்ற நம்ம சின்ன திருப்பதின்னு கூட எல்லோரும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடைய நிர்வாகத்தின் கீழ் வருகின்ற இந்த கோவிலுக்கு சென்று திருப்பதி பாலாஜி தரிசனம் பெற்ற புண்ணியத்தை நம்மளும் டி நகர்ல இருக்கிற இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஒவ்வொரு நேரங்கள் இருக்கு தரிசனத்துக்கு, நம்ம அந்த நேரத்தின்படி போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். ஆனா காலையில நான் சொன்ன அந்த நேரத்துல மட்டும் பதினோரு மணிலிருந்து பதினொன்னே முக்கால் நேரம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கணும். ஏன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் ஆகும் அந்த நேரத்துல. கருடனையும் நீங்க தரிசித்து சகல விதமான செல்வங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெறலாம். இதே மாதிரி திருப்பதிக்கு சென்று வந்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துடைய இந்த கோவில். இங்கு நிறைய புத்தகங்களும் இருக்கு. அதாவது ஆன்மீகம் சம்பந்தமாக அதையும் வாங்கி நீங்கள் பயன்பெறலாம்.